ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நம்ம மசினகுடின்ற ஒரு சின்ன வில்லேஜுக்கு போக போகிறோம். சூப்பரான கிளைமேட்டு நல்லா இருக்குது. ஊட்டிலேருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் Masinagudi அப்படின்ற ஒரு கிராமம் அமைஞ்சிருக்கு. கர்நாடகா கேரளாலேருந்து நேரடியாக செல்வதற்கு போக்குவரத்து வசதியும் இருக்குது. முதுமலையிலேருந்து 75 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. சென்னையிலேருந்து காவேரி எக்ஸ்பிரஸில் நைட் 9:15 கிளம்பி காத்தால 7:30க்கெல்லாம் மைசூர் போயாச்சு. அங்கேருந்து பஸ்ஸில் 2 மணி நேரம் கர்நாடகா பஸ்ஸில் ஏறி 2 மணி நேரம் ட்ராவல் பண்ணி மசினகுடிக்கு வந்தாச்சு. வார இறுதி நாட்கள்லாம் செலவிட சிறந்த இடம் இது. மசினகுடியில் தெப்பக்காடுகள், யானைகள் முகாம், சஃபாரி, தேயிலை தோட்டங்கள், ரப்பர் தோட்டங்கள், முதுமலை வனவிலங்கு சரணாலயம், பறவைகள் சரணாலயம்னு நிறைய இடங்கள் இருக்குது சுற்றி பார்க்க. காலையில் 6:30 to 8 வரைக்கும் தான். அதே மாதிரி மாலையில் வந்து சாயங்காலம் 3 to 6 Safari செய்யலாம்.
Where is Shimiki? Shiki, come along with us.
புள்ளிமான்கள், சிங்கவால் குரங்கு அதெல்லாம் பார்க்கலாம். தெப்பக்காடு யானைகள் முகாம் வந்து 1972 தொடங்கப்பட்டது. யானைகளை கண்டு ரசிக்கலாம். அங்குள்ள விநாயகருக்கு சிலைக்கு வந்து விநாயகருக்கு தினசரி 2 யானைகள் பூஜை செய்கின்றது. நிஜமாகவே ரொம்ப மனதை மயக்கும் மசினகுடி தான், இல்லை சந்தேகமே இல்லை. நல்லா இருக்குது இடம். எப்போவுமே வெயிலும் ஜாஸ்தி இருக்காது, குளிரும் ஜாஸ்தி இருக்காது. நல்ல வார இறுதி நாட்களை செலவிடுறதுக்கு ஏற்ற இடம் இது. மசினகுடியில் இருக்கும் தெப்பக்காடு யானைகள் முகாம் வந்து மிகவும் முக்கியமான ஸ்பாட்டு.
Uncle இருக்கலாங்க.
Masinagudi எனும் மலை கிராமத்தோட அழகு நீலகிரியிலேருந்து இப்படி ஒரு ஊர் இருக்கா நீலகிரியிலன்னு ஆச்சரியப்பட வைக்கும். எப்பவும் இதமான வானிலை இருக்கும். மசினகுடியில் வசித்து வரும் மக்களோட பிரதான தொழில் பார்த்திங்கன்னா சுற்றுலாவும் கால்நடை மேய்ப்பும் தான். மசினகுடிக்கு ஊட்டியிலிருந்தும் கூடலூர்லேருந்தும் குறைந்த அளவில் தான் பேருந்து வசதிகள்லாம் இருக்குது. அங்கே இருக்கிற ரிசார்ட் பாருங்கள், நல்லா இருக்குது. சிம்பிளாக இருக்குது, பட் ரொம்ப நல்லா இருக்குது வசதியெல்லாம். சாப்பாடு அங்கேயே சூடாக கிடைக்கிறது எல்லாமே, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு, டின்னர் எல்லாமே. மசினகுடியிலேருந்து வரும் மக்களோட பிரதான தொழில் பார்த்திங்கன்னா சுற்றுலாவும் கால்நடை மேய்ப்பும் தான். மசினகுடிக்கு ஊட்டியிலேருந்தும் கூடலூர்லேருந்தும் குறைந்த அளவில் தான் பஸ் வசதி இருக்குது. அடர்ந்த காற்றுக்குள்ளே அழகாக அமைதியாக இருக்குது இந்த ஊர். Masinagudi மக்கள்லாம் போக்குவரத்துக்கு இருசக்கர வாகனங்களை தான் பயன்படுத்துகிறாங்க. சாரி, இரும்பு சக்கர வாகனங்களை தவிர்த்துட்டு ஜீப்புகளை தான் பயன்படுத்துகிறாங்க. சுற்றி ஒரு 14 குக்கிராமங்கள் இருக்குது. எல்லா கிராம மக்களும் ஜீப்பை தான் நம்பியிருக்காங்க. இங்கு தங்குவதற்கு ரிசார்ட்கள்லாம் நிறைய இருக்குது. கேரள மாநிலத்தின் எல்லையில் அமைஞ்சிருக்கிற ஊருன்றதுனால இங்கே தமிழக சாப்பாடு மாத்திரம் இல்லை, கேரளாவோட உணவுகளும் கிடைக்கிறது. மசினகுடிக்கு வரும் வழியில் வனவிலங்குகளோட நடமாட்டத்தை நம்மால் பார்க்க முடியும். யானை, கரடி, மான் போன்ற விலங்குகள்லாம் இருக்குது. அதனால் பாதையில் கவனத்தோடு தான் செல்லணும். இங்கேருந்து 12 கிலோமீட்டர் தூரத்தில் தான் புது தேசிய பூங்கா இருக்குது.
மைசூர் ஊட்டியை இணைக்கும் சாலையில் அமைஞ்சிருக்கு இந்த முதுமலை தேசிய பூங்கா ஓட ஒரு பகுதி தான் இந்த மசினகுடின்றது. முதுமலை தேசிய பூங்காவோட ஒரு பகுதி தான் இந்த மசினகுடின்றது. இது வந்து மைசூர் ஊட்டியை இணைக்கிற சாலையில் இருக்குது. எங்கேயும் ஒரே பசுமையாக இருக்குது, இயற்கை சூழ்ந்த பகுதியாக இருக்குது. பார்க்க வேண்டிய இடம்னு நிச்சயம் சொல்லலாம். ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது. பறவைகளோட கீச் கீச் சத்தமும் காத்தால் எழுந்துக்கும் போதே ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே வந்து சஃபாரிலாம் போனீங்கன்னா யானைகள், சோம்பல் கரடிகள், சாம்பார் மான், சோலை மந்தி, காட்டுப்பன்றி, பறக்கும் பல்லின்னு நிறைய உயிரினங்களையும் பார்க்கலாம். இங்கே ஜீப் சஃபாரியில் போனோன்னா இதெல்லாம் பார்க்க முடியும். ரொம்ப பசுமையான இடம். எங்கே பாரு பாருங்கள், ஒரே சில்லுன்னு வெதர் வேறு, நல்லா குளிர்ந்தது, நல்லா இருந்தது. நாங்கள் வரும்போதே பார்த்திங்கன்னா டாக்ஸியில் வரும்போதே யானையெல்லாம் நின்றுது. அந்த மாதிரி இருந்தால் பயப்பட வேண்டாம் அப்படின்றாரு அந்த டிரைவர். ராத்திரியில் ஓட்ட அளவு கிடையாதுங்களா, ப்ரைவேட் இதில் 7 மணிக்கு முன்னாடி அந்த செக் போஸ்ட்டை தாண்டிடணும் அப்படின்றாங்க. சாலையில் யானைகள்லாம் இருந்தால் பயப்பட வேண்டாம், ஹெட்லைட்டை அணைச்சிட்டு டிம் லைட்டை போட்டுண்டு அமைதியாக வாகனத்துக்குள்ளே இருந்தீங்கன்னா போதும், சத்தம் எதுவும் எழுப்பாதீங்க, விரட்டவும் முயற்சிக்க வேணான்றாங்க. யானையோட கவனம் நம்ம மேலே திரும்பாத வரைக்கும் நம்ம சேஃப் தான், நமக்கு பிரச்சனை எதுவும் இல்லை அப்படின்றாங்க. சிறிது நேரத்துலலாம் அது வந்து சத்தம் இல்லாமல் சாலையை கடந்து போயிடும், அதனால் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்றாங்க. ரொம்ப ப்ளசண்ட்டான வெதர் வித் கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ். ஃபுட்டும் சூப்பராக இருந்தது, நல்லா ரசிக்க வேண்டிய இடம். எங்கே பாரு ஒரே பசுமை தான் பாருங்களேன், எங்கேயும் ஒரே சில்லுன்னு மரம், செடி கொடி, குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கும் நல்லா இருந்தது. எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே புதர் மாதிரி. ஆனால் பயமே தெரியல, ஏன்னா கூட அங்கே கார்டு இருக்கார், அவங்களும் வந்தாங்க. நைட்டு என்னாச்சுன்னா சாப்பிட வந்தபோது யானையெல்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி அங்கே பாருங்கள் தெரியுது இருட்டில் அப்படின்னு பக்கத்தில் அவங்களாம் கிளப்பி விட்டாங்க. பயந்து போயிட்டோம். பட் அந்த கார்டு சொன்னால் நீங்கள் உள்ளேயே டின்னர் சாப்பிட்டுட்டு அங்கேயே வெயிட் பண்ணுங்கள், கொஞ்ச நேரம் கழிச்சு அதுவே போயிடும், அப்புறமா ரூமுக்கு போனால் போதும். நாங்கள் பக்கத்தில் தான் சாப்பிட்ற இடமும் இதோ இதான் நம்ம தங்கின ஹவுஸு. சிம்பிளாக தான் ரொம்ப நல்லா இருந்தது. மான்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருந்தது. அங்கே விளையாடுறதுக்கு குழந்தைகளுக்கு கேரம் எது ஜாலியாக இருந்தது. மொத்தத்தில் 2 டேஸ் போனதே தெரியல. சுற்றி ஒரே அடர்ந்த இதெல்லாம் இருக்குது. இதுதான் சாப்பிட்ற இடம். அங்கேருந்து பக்கத்தில் தான் நம்ம தங்கியிருக்கிற ரூம். இருட்டில் எப்படி கும்மி இருட்டாக இருந்தது தெரியுமா? ரொம்ப கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ், நிஜமாவே நல்லா இருந்தது. பார்க்க வேண்டிய இடம். வாய்ப்பு கிடச்சிதுன்னா போய் மறக்காமல் பாருங்கள் இந்த மசினகுடின்ற ஒரு வில்லேஜை. ஊட்டிக்கு போகிற வழியில் தான் இருக்குது, தாராளமாக பார்க்கலாம். திரும்பிட்டோம் ரிட்டர்ன்.
மசினகுடியிலேருந்து மைசூருக்கு வந்துட்டு அங்கேருந்து மைசூரில் சாமுண்டீஸ்வரி கோவில் எல்லாம் பார்த்துட்டு நைட் ட்ரெயின் பிடிச்சி சென்னைக்கு வந்தாச்சு. ரொம்ப சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸு, நல்லா இருந்தது. மைசூரும் நல்லா இருந்தது, சாப்பாடு எல்லாமே நல்லா இருந்தது. நைட்டு ட்ரெயினை பிடிச்சி மார்னிங் ஏர்லி மார்னிங் இங்கே சென்னைக்கு வந்தாச்சு. மறக்க முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸு இந்த Masinagudi. மனதை மயக்கும் மசினகுடின்னே சொல்லலாம். இதை சூப்பராக இருந்து சந்தர்ப்பம் கிடைச்சா போய் மறக்காமல் பாருங்கள். Thank you for வாட்சிங் this video. Comment பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.